வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பொன்னேரி நகராட்சியில் அறுபத்தி இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டத்தை காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பதினெட்டு வார்டுகளை கொண்ட பேரூராட்சியாக இருந்தபோது கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அப்போதைய தமிழக முதல்வர் ஜெயலலிதா சட்டமன்றத்தில் ஐம்பத்தி நான்கு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை அமைப்பதற்கான திட்டத்தை அறிவித்தார். மூன்று ஆண்டுகளுக்குள் முடிக்க வேண்டிய இத்திட்டத்திற்கான பணிகள் குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டு போதிய முன் அனுபவம் இல்லாத நிறுவனத்திடம் இதற்கான கட்டுமான பணிகள் ஒப்படைக்கப்பட்டதால் மூன்று ஆண்டுகளில் முடிக்க வேண்டிய கட்டுமான பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வந்தாலும் கொரோனா பரவல் காரணமாகவும் தொய்வு ஏற்பட்டது. இதன் பின்னர் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக அரசு பொறுப்பேற்ற பின் பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு எல்லை வரையறை செய்யப்பட்டு பதினெட்டு ஆக இருந்த வார்டுகள் இருபத்தி ஏழு ஆக அதன் எண்ணிக்கை கூடியது. பிறகு பகுதிகள் நகராட்சியுடன் இணைக்கப்பட்டதன் காரணமாக ஏற்பட்ட மக்கள் தொகை அதிகரிப்பு, கட்டுமான பொருட்களின் விலையேற்றம் ஆகியவற்றின் காரணமாக திட்ட மதிப்பு அறுபத்தி நான்கு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பணிகள் முடிக்கப்பட்டு வரும் காலங்களில் மக்கள் தொகை அதிகரிப்பை முன்கூட்டியே கணக்கீடு செய்து அதற்கு ஏற்ப ஒன்பது புள்ளி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் லிட்டர் நீர் சுத்திகரிப்பு செய்யும் வகையில் சின்ன காவனம் கிராமத்தில் ஆறு புள்ளி ஐம்பத்தி இரண்டு எம்எல்டி கழிவு நீர் சுத்திகரிக்கும் திறன் கொண்ட சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐந்து வீடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் மூலம் சேகரிக்கப்படும் கழிவு நீரானது சுத்திகரிக்கப்பட்டு விவசாய பயன்பாட்டிற்காக அருகில் உள்ள ஆரணி ஆற்றில் விடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து பொன்னேரி நகராட்சியில் வசிக்கும் ஐம்பத்தி ஏழாயிரம் மக்கள் பயனடையும் வகையில் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். எனவே பொன்னேரியில் நடைபெற்ற இதற்கான துணை நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ் ராஜ், நகர மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன், நகராட்சி ஆணையர் தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர்கள், குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.